இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். சித்தன் அருள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது. அன்புடன் அகத்திய மாமுனிவர் காசி வாக்கு. வணக்கம் அடியவர்களே, இப்போது உரையாடல் வடிவில் இந்த வாக்கினை கேட்க உள்ளீர்கள். வாருங்கள், நம் குருநாதர் அளித்த வாக்கின் உள் செல்வோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசலுக்குள்ள போக போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு ஆதாரம் அகத்திய மகரிஷியோட காசி பொதுவாக்கு. அத பத்தி தான் பேச போறோம்.
ஆமா, வணக்கம். இது வந்து காசில அகத்தியர் அருளியதா சொல்லப்படுற ஒரு முக்கியமான உரை. இதுல பிரபஞ்சம், தெய்வீகம், அப்புறம் நம்ம மனித இருப்பு, ஆன்மான்னு நிறைய விஷயங்கள் வருது.
சரி, அப்போ இந்த உரையாடல்ல நாம என்ன பண்ண போறோம்னா, இந்த வாக்குல இருக்கிற சில எப்படி சொல்றது தனித்துவமான கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இப்போ காந்தகம்னு ஒரு சக்தி சொல்றாங்க.
ம்.
அப்புறம் குறித்துகள்னு ஒண்ணு, லோபாமுத்ரா பத்தின குறிப்புகள் வேற வருது. முக்கியமா நம்ம செய்யற மகாலய பட்சம் மாதிரி சடங்குகளுக்கு பின்னாடி என்ன தத்துவம் இருக்குன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
கண்டிப்பா.
அப்போ இந்த அகத்தியரோட உரையில பழங்கால ஞானம் இருக்கு, சடங்குகள் பத்தி பேசுது, சில சமயம் நவீன இயற்பியல் மாதிரி கூட சில கருத்துக்கள் எட்டி பார்க்குது இல்லையா? இதுல மையமா நம்ம எதை எடுத்துக்கலாம்?
பிரபஞ்சத்தோட செயல்பாட்டை ஒரு வித்தியாசமான கோணத்துல இது காட்டுது. காந்தகம்னு ஒரு தெய்வீக மையம், அதிலேந்து வர்ற குறி துகள்னு ஒரு அடிப்படை துகள்.
ஓ,
இதோட நம்ம மனித ஆன்மாக்கள், நம்ம குடும்ப உறவுகள், இது எல்லாத்தையும் அகத்தியரோட போதனைகள், குறிப்பா லோபாமுத்திரையோட கண்டுபிடிப்புகள் வழியா இணைச்சு பாக்குது.
சரி சரி.
சுருக்கமா சொன்னா, இந்த பழங்கால வாக்கு பெரிய விஷயமான பேரண்டத்துக்கும் நம்ம சின்ன அனுபவமான சிற்றண்டத்துக்கும் என்ன தொடர்புன்னு விளக்குது. அதத்தான் நாம இப்ப அலச போறோம்.
முதல்லயே அகத்தியர் ஒரு ஆதங்கத்தோட ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. அதாவது பழங்கால அறிவு இந்த சுவடிகள்ல நிறைய இருக்கு, ஆனா அது சரியா பயன்படுத்தப்படல, பணத்துக்காக தப்பா போயிடுச்சு, மக்கள் குழப்பத்துல இருக்காங்கன்னு சொல்றாரு.
ஆமா,
ஆனா உண்மையான ஞானத்தை சொல்ல போறேன்னு சொல்றாரு.
அதே நேரத்துல பாருங்க, லோபாமுத்ரைய பத்தி பேசுறது ரொம்ப முக்கியம். அவங்க அகத்தியரோட மனைவி, காசி இளவரசி. ஆனா அவங்கள வெறும் துணையா மட்டும் சொல்லாம பிரபஞ்ச உண்மைகளை தேடின ஒரு ஆய்வாளரா காட்டுறார்.
ம்.
இதுவே பெரிய விஷயம். அவங்களோட ஆய்வு எதுல கவனம் செலுத்துச்சுன்னு சொல்றாருன்னா, அந்த குறி அல்லது துகள்.
அந்த அடிப்படை துகள்.
ஆமா, அந்த அடிப்படை துகள். அது என்ன, அது எப்படி மனிதர்களுக்குள்ள இருக்கிற அதிர்வுகளோட பூதபிம்பம்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறார். ஒருவேளை அது ரொம்ப நுண்ணிய நிலையா இருக்கலாம். அதோட எப்படி தொடர்பு கொள்ளுதுன்னு புரிஞ்சிக்க முயற்சி செஞ்சிருக்காங்க.
ஆக ஒரு பக்கம் தொலைஞ்சு போன ஞானம் திரும்ப கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கு. இன்னொரு பக்கம் லோபா முத்ரை ஒரு விஞ்ஞானி மாதிரி அடிப்படை துகள்களை ஆராய்ஞ்சிருக்காங்கன்னு சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. என்ன கண்டுபிடிச்சாங்க அவங்க?
அகத்தியர் சொல்றது படி பிரபஞ்சத்தோட மையம் வந்து காந்தகம். ஆமா, ஒரு தெய்வீகமான காந்த சக்தி உள்ள மையம்னு வச்சுக்கலாம். ஒரு வகையில இறைவன் இல்ல பிரபஞ்சத்தோட மூலம். இதுல இருந்து வர்ற ஒரு கதிர்வீச்சு ஆற்றல் தான் கிரகங்கள், நட்சத்திரங்கள், எல்லா உயிர்களையும் இயங்குதுன்னு சொல்றார்.
ஓ, ஒரு யூனிவர்சல் எனர்ஜி மாதிரி.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படி. இந்த ஆற்றலோட சம்பந்தப்பட்ட ரொம்ப ரொம்ப சின்ன அடிப்படை துகள் தான் குறி அல்லது துகள்.
இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு தெய்வீக காந்த சக்தி, அதிலிருந்து வர்ற அதிவேக துகள்கள். இந்த குறி துகள்களை பத்தி சொல்றாரே, அதோட வேகம்.
ஆமா, அது நினைச்சு பார்க்க முடியாத வேகம்னு சொல்றார். கண்ணிமைக்கிற நேரத்துல பல கோடி மைல்கள் போகுமா.
அப்படியா?
இப்ப இருக்கிற அறிவியலால அளக்க முடியுமான்னு கூட தெரியல. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, லோபாமுத்ரா இந்த வேகத்தை கணக்கிட ஒரு சூத்திரம், ஒரு ஃபார்முலா கண்டுபிடிச்சதா அகத்தியர் சொல்றார்.
அடேங்கப்பா, இது கிட்டத்தட்ட பழங்காலத்துல சொன்ன பார்ட்டிகல் பிசிக்ஸ் மாதிரி இருக்குல்ல?
ஆமா, அந்த ஒப்பீடு கரெக்ட் தான். அது மட்டும் இல்ல, இந்த காந்தகம் இருக்கு இல்லையா, அது சில சமயம் தானா அசையுமாம், அசைவடையும்னு சொல்றாரு.
ம்.
அப்படி ஒரு பெரிய அசைவு நடக்கும்போது உயிர் அல்லது உணர்வு இருக்குன்னு சொல்லப்படுற இந்த குறித்துகள்கள் சிலது அந்த மையத்துல இருந்து விடுபட்டு கீழே விழும் நிலை வருதுன்னு சொல்றாரு.
கீழே விழுந்தா அந்த குறி துகள்கள் என்னாகும், எங்க போகும்?
அது அப்படியே போகாது. அகத்தியர் வாக்குப்படி யார்கிட்ட உயர் ஆன்மீக ஆற்றல், அதாவது சக்தி அதிகமா இருக்கோ, அந்த மாதிரி மனிதர்களால அந்த துகள்கள் ஈர்க்கப்படுமா, ஈர்த்து கொள்ளும்னு சொல்றாரு.
ஓ, அட்ராக்ட் ஆகுமா?
ஆமா, சரியா சொன்னீங்க. இங்கதான் அகத்தியர் நம்ம குடும்பம், கல்யாணம், வம்சாவழின்னு இருக்கிற உறவுகளை இந்த துகள்களோட இணைக்கிறாரு.
இது எப்படி?
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உறவுகள்லாம் சும்மா எதேச்சியா அமையறது இல்லையாம்.
அப்படியா?
ஆமா மாறா, காந்தகத்திலிருந்தே உருவாகிற முன்னாடியே தீர்மானிக்கப்பட்ட துகள் அளவிலான தொடர்புகள், சொந்தங்கள்னு சொல்றார். அதன் மூலமா ஏற்படுதுங்கிறார்.
பிறப்புக்கு முன்னாடியே ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு சொல்றாரா?
கிட்டத்தட்ட அப்படிதான். ஆனா கலியுகம் பத்தியும் சொல்றார். இப்ப பாவம் அதிகமா இருக்கிறதால இந்த உண்மைய நாம உணர்றது கஷ்டம். அதனால புண்ணியம் செஞ்சு மனச தூய்மைப்படுத்திக்கணும்னு சொல்றார்.
இது உறவுகளை பத்தி நாம யோசிக்கிற விதத்தையே மாத்துதே. நம்ம தொடர்புகள், ஏன் நம்ம பிறப்பு கூட ஏதோ ஒரு வகையில இந்த பிரபஞ்ச துகள்களோட, அந்த தெய்வீக சக்தியோட, நம்ம ஆன்மீக நிலையோட, ஒருவேளை கர்மாவோட கூட பிணைக்கப்பட்டிருக்குன்னு சொல்ல வர மாதிரி இருக்கு. நிச்சயமா யோசிக்கணும்.
ஆமா, இதுக்கு அடுத்தபடியா அகத்தியர் வில் விஷ்ணு ரகசியம்னு ஒன்னு சொல்றார்.
வில் விஷ்ணு ரகசியமா? அது என்ன?
இது புரட்டாசி மாசத்துல நடக்கிற ஒரு நிகழ்வா சொல்றார். வில் மாதிரி ஒரு ஒளி, அத விஷ்ணுவோட சொரூபமா பாக்குறாங்க. அது நேரா அந்த காந்தகத்தை நோக்கி பாயுமா.
ஓ, லைட் மாதிரி ஒண்ணு போய் மோதுமா? அப்ப என்ன ஆகும்?
ஆமா, அப்படி பாயும்போது ஒரு பெரிய தாக்கம், ஒரு இடி மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குமா. அந்த அதிர்வுனால காந்தகத்துல ஒட்டியிருந்த சில குறி துகள்கள், அதாவது ஆன்மாக்களோட மூல வடிவம்னு வச்சுக்கலாமே, அதுங்க திரும்பவும் பூமிக்கு விழச் செய்யப்படுதுன்னு சொல்றாரு.
ம்.
இதுதான் மறுபிறப்புக்கு ஒரு காரணமா அமையுது.
ஓஹோ.
ஆனா இங்கே ஒரு முக்கியமான விஷயம் சொல்றார் பாருங்க. தியானம், தவம், யோகா, இயற்கை உணவு முறை, இப்படி உடலையும் மனசையும் தூய்மையா வச்சுக்கிட்டா இந்த வீழ்ச்சியிலிருந்து தப்பிக்கலாமா, அந்த தெய்வீக நிலையிலேயே இருக்கலாம்னு சொல்றார்.
அப்போ நம்ம வாழ்க்கை முறைக்கும் இதுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு.
நிச்சயமா. அதனாலதான் புரட்டாசி மாசம், குறிப்பா அந்த வில் விஷ்ணு ரகசியம் நடக்கிறதா சொல்ற காலத்துக்கு ஆன்மீக முக்கியத்துவம் இருக்கு. அந்த வில் விஷ்ணுவோட சக்தி, அதோட தாக்கம் ஆன்மாவோட பயணத்துல ஒரு திருப்புமுனை. நம்ம தூய்மைக்கும் பிரபஞ்ச நிகழ்வுக்கும் தொடர்பு இருக்குன்னு இது காட்டுது.
சரி, இப்போ இந்த குறித்துகள், காந்தகம், ஆன்மாக்களோட பயணம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கும் நாம செய்யற தர்ப்பணம் மாதிரி சடங்குகளுக்கும் என்ன தொடர்பு? குறிப்பா இந்த மகாலய பக்ஷம் அமாவாசையில முன்னோர்களுக்கு பண்றோமே, அது ஏன் முக்கியம்னு இந்த வாக்குல வருதா?
நிச்சயமா வருது. இதுதான் இந்த வாக்கின் ஒரு முக்கியமான நடைமுறை பயன்பாடுன்னு சொல்லலாம். அகத்தியர் இந்த சடங்குகள் எப்படி வேலை செய்யுதுன்னே இந்த துகள் அடிப்படையில தான் சொல்றாரு.
எப்படி?
அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப நாம காசி, ராமேஸ்வரம், கங்கைக்கரை மாதிரி புண்ணிய ஸ்தலங்களுக்கு போறோம் இல்லையா?
ஆமா.
அங்க போய் நம்ம முழு மனசோட ரொம்ப தீவிரமான எண்ணத்தோட தர்ப்பணம் மாதிரி சடங்குகள் செய்யும்போது அந்த எண்ண அலைகள், அந்த சடங்கோட சக்தி, அது வந்து நேரா காந்தகத்துல இணைஞ்சிருக்கிற நம்ம முன்னோர்களோட குறித்துகள்களுக்கு ஒரு சிக்னல் மாதிரி போகுமா, சத்தம் போல் கேட்கும்னு சொல்றாரு.
ம். ஓஹோ, அப்போ இது வெறும் நினைவு கூர்றது மட்டும் இல்ல, ஒரு கம்யூனிகேஷன் மாதிரி.
ஆமா, அப்படிதான் சொல்லப்படுது. அந்த குறி துகள் இருக்குல்ல, அதுக்கு பூமியிலிருந்து அதோட தொடர்புகள், அதாவது சொந்தங்கள் ஞாபகம் வருமா.
சரி.
அவங்களோட தேவைகள், வேண்டுதல்களை அந்த மூல சக்தியான காந்தகத்துக்கிட்ட அது சொல்லிடுமா.
அப்போ அமாவாசை ஏன் முக்கியம்?
அமாவாசை நாட்கள்ல கிரகங்களோட அமைப்புனால கதிர்வீச்சு, கதிரியக்கம்னு சொல்றாரு, அது அதிகமா இருக்குமா. அதனால இந்த தொடர்பு இன்னும் ஸ்ட்ராங்கா தெளிவா இருக்குமா.
ஓ, அதனாலதான் அமாவாசை, குறிப்பா மகாலய அமாவாசை தர்ப்பணத்துக்கு ரொம்ப உகந்ததுன்னு சொல்றாங்களா?
ஆமா, நம்ம உடம்புல இருக்கிற நரம்பு மண்டலம் கூட மின்சார கம்பிகள் மாதிரின்னு ஒரு குறிப்பு சொல்றார். அது இந்த துகள்களை தாங்கி இந்த தொடர்புக்கு ஒரு கருவியா இருக்கணும் சொல்றார்.
இது நிஜமாவே தர்ப்பணம், மகாலய பட்சம் இதுக்கெல்லாம் ஒரு ஆழமான, கிட்டத்தட்ட ஒரு சயின்டிஃபிக் பார்வை மாதிரி இருக்கு. வெறும் கடமைக்கு செய்யாம இது ஒரு எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச், நம்ம முன்னோர்களோட மூலத்துகள்களோட ஒரு கனெக்ஷன்னு புரிஞ்சுக்கிட்டா அந்த சடங்கோட ஃபீலே வேற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா. இந்த கண்டுபிடிப்புகள், விளக்கங்கள் எல்லாத்தையும் லோபாமுத்திரை சுவடிகள்ல பதிவு செஞ்சு வச்சிருந்ததா அகத்தியர் சொல்றார்.
சுவடிகளா? அது எங்க இருக்கு?
அது சாதாரணமா கிடைக்காதுன்னு சொல்றார். கங்கைக்கு அடியில தஞ்சாவூர், பழனி மாதிரி ஸ்தலங்கள்ல, பஞ்சபூத ஸ்தலங்கள்ல மறைச்சு வைக்கப்பட்டிருக்கணும், அவை காலத்தால் அழியாதுன்னு சொல்றார்.
ம்.
இதனால கூட புண்ணிய தலங்களுக்கு போறது வெறும் சடங்கா இல்லாம அது புண்ணியத்தை சேர்க்கும், மறைஞ்ச உண்மைகளை உணர வைக்குங்கிற நம்பிக்கையும் இதோட சேருது.
சரி, கடைசியா அகத்தியர் ஒரு எச்சரிக்கை மாதிரி சொல்றாரு. நிறைய சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க, அதை கேட்டு குழம்பிடக்கூடாதுன்னு.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். சித்தர் வழி சில சமயம் பைத்தியக்கார வழி மாதிரி தோணலாம். ஆனா அத சரியா புரிஞ்சுக்கிட்டா அது ஞானத்துக்கு வழி கொட்டோன்னு சொல்றார்.
இதுக்கு அடிப்படை என்ன சொல்றார்?
மறுபடியும் அதேதான், உடல் மன தூய்மை, குறிப்பா இயற்கை உணவுகளோட முக்கியத்துவத்தை மறுபடியும் வலியுறுத்துறார்.
ஆக அகத்தியரோட இந்த காசி வாக்கு வழியா நாம ஒரு பயணம் போன மாதிரி இருக்கு. பிரபஞ்சத்தை ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்துல பார்த்திருக்கோம். காந்தகம்னு ஒரு தெய்வீக மையம், அதிலிருந்து வர்ற உணர்வுள்ள குறித்துகள்கள், இதுக்கு நடுவுல நடக்கிற ஒரு விளையாட்டு தான் இந்த உலகம்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா,
இதுல லோபாமுத்திரையோட பங்களிப்பு ஒரு விஞ்ஞானிக்கு நிகரா சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஆன்மாக்கள், உறவுகள், ஏன் மறுபிறப்பு வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பிரபஞ்ச அடிப்படை இருக்கு. அப்புறம் நாம செய்யற தர்ப்பணம் மாதிரி சடங்குகளுக்கு வெறும் சம்பிரதாயத்தை தாண்டி ஒரு ஆழமான அர்த்தம் இருக்குன்னு இந்த உரை சொல்லுது.
மிக சரியா தொகுத்தீங்க. இந்த வாக்கின் முக்கியமான செய்தி என்னன்னா, அது நம்ம சின்ன உலகமான சிற்றண்டத்தை நம்ம உடம்பு, உறவுகள், ஆன்மீக நிலை, அந்த பெரிய பிரபஞ்சத்தோட, அதாவது தெய்வீக மூலம், பிரபஞ்ச ஆற்றல்கள், கிரக தாக்கம்னு எல்லாத்தோடையும் நேரடியா இணைக்குது.
ம்.
இந்த தொடர்பை நாம உணர்ந்து அதை பலப்படுத்திக்க, இந்த ஆழமான உண்மைகளை புரிஞ்சிக்க நம்மள நாமளே தயார்படுத்திக்கணும், தூய்மைப்படுத்திக்கணுங்கிறத இது ரொம்ப வலியுறுத்துது.
அப்போ அகத்தியரோட இந்த வார்த்தைகள் வழியா நாம பார்த்த இந்த பார்வை துகள்களையும் ஆன்மாக்களையும் சடங்குகளையும் இணைக்கிற ஒரு தனித்துவமான சித்தாந்தம்னு சொல்லலாம். இது நிச்சயமா நம்ம வம்சாவளி, முன்னோர்கள், நம்ம சடங்குகள் பத்தி கொஞ்சம் வேற மாதிரி யோசிக்க வைக்குது இல்லையா?
கண்டிப்பா. இறுதியா உங்களுக்காக ஒரு கேள்வி. நம்மளோட சாரம், நம்ம தொடர்புகள், ஏன் நம்ம விதி கூட இந்த குறித்துகள்கள் மூலமா பிரபஞ்சத்தோட மூலத்தோட பிணைக்கப்பட்டிருக்குன்னு இந்த உரை சொல்லுது.
ம்.
அப்படி இருந்தா பூமியில நம்ம வாழ் வாழ்க்கை, நம்ம எண்ணங்கள், நம்ம செயல்கள், இது எல்லாமே அந்த மூலத்தோட இறைஞ்சிருக்கிற அந்த துகள்களை பாதிக்க முடியும்னா, இது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் நம்ம ஆன்மீக பயணத்துக்கும் எவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுக்குது. இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.